Puri Bhairavi Shakti Peetham ஆதிசக்தியின் 51 சக்தி பீடங்களில் அம்பிகையின் நாபி, அதாவது தொப்புள் விழுந்த இடமாக ஒடிசாவின் பூரி ஜெகநாதர் கோவிலில் அமைந்துள்ளது. அம்பிகை இங்கு காளியின் வடிவத்தில் இருக்கின்ற துர்க்கையின் அம்சமாக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றாள். அம்பிகை இங்கு பத்மாசனத்தில் அமர்ந்தபடி நான்கு கைகளில் தாமரை மலரையும் அமிர்த கலசத்தையும் ஏந்தியபடி மீதி இரண்டு கைகளில் அபய வரத முத்திரை காட்டி சர்வ அலங்கார ரூபிணியாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறாள். இங்கு விமலாதேவி ஜெகநாதரின் பராசக்தியாக, அவரது தந்திர சக்தியாக கருதப்படுகிறார். பூரி ஜெகநாதர் கோவிலில் முதலில் விமலாதேவியை வணங்கிவிட்டு அதன் பிறகு ஜெகநாதரை தரிசிக்க வேண்டும் என்பது மரபு. இத்திருக்கோவிலில் மிகவும் சுவாரஸ்யமான உண்மை என்னவென்றால், ஜெகநாதருக்கு படைக்கப்படும் உணவு விமலாதேவிக்கு படைக்கப்படுகிறது. அதன் பிறகே அது மகா பிரசாதமாக கருதப்படுகிறது. யாருக்கெல்லாம் ராகு திசை, ராகு புத்தி நடக்கிறதோ அவர்கள் எல்லாம் இந்த பூரி பைரவி சக்தி பீடத்தில் அமைந்துள்ள அம்பிகையை வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வருடம் முழுவதும் இத்திருக்கோவிலுக்கு செல்ல உகந்த காலமாகும். இது போன்ற அற்புதமான பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு Makkal Naatkaatti யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அன்பர்களே. நன்றி.